According to Louis H. Hanley, organization is a harmonious adjustment of the specialized parts. Hello,
Hello, யார் பேசுறது?
நான் பிரியா பேசுகிறேன். நீங்கள் யார்?
நான் கல்பனா ஆண்டி பேசுறேன். எப்படி இருக்கேம்மா?
ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். என் பிரியா, காலேஜ் தான் ஓப்பன் ஆயிடுச்சே, காலேஜுக்கு போலியா?
ஆ, போயிட்டு வந்துட்டேன் ஆண்டி.
Very good. உன் மம்மி கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடு.
ஆ, ஒரு நிமிஷம் ஆண்டி.
இந்தாங்க சூப் குடிங்க.
பேஷண்டாவே ஆக்கிடாத. ஒன்றும் இல்லை, நான் சரியா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கிறவங்க சூப் குடிக்க கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்காக குடிங்க. இந்தாங்க.
அம்மா, கல்பனா ஆண்டி லைனில் இருக்காங்க.
ஆ ஆ ஹலோ கல்பனா, நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன்.
உன் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு பல்லவி?
He's all right. Doctor rest எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
Thank God. உனக்கு ஃபோன் வந்த உடனே நான் ரொம்ப பதறி போயிட்டேன்.
ஆமா ஆமா, எல்லாரையும் கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டாரு. ஆ சரி, பொண்ணு பார்க்குற விஷயம் எப்படி நடந்தது? பொண்ணு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? குறிப்பா உன் பையன் ஜீவாக்கு பிடிச்சிருந்ததா?
அது ஒரு பெரிய கதை பல்லவி, எதுவுமே சரியா நடக்கல.
ஏன், என்னாச்சு?
என்ன ஆச்சா? யார் இருந்து ஃபங்க்ஷன் நடத்தணுமோ அவரு, அதான் பொண்ணோட அப்பா, அவரே வீட்ல இல்ல.
ஏன்?
ஏதேதோ காரணம் சொன்னாங்க. ஃபேக்டரியில ஏதோ ரெய்டு, அதான் கிளம்பி போயிட்டாருன்னு சொன்னாங்க. எதுவும் நம்புற மாதிரி இல்ல.
எப்படி நம்ப முடியும்?
பொண்ணோட தாய் மாமான்னு சொன்னேன்ல, அவரும் பொண்ணோட அம்மாவும் அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் அங்க இருந்தாங்க. ஆனா பொண்ணோட அப்பா இல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்?
எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரே அர்த்தம் தான் இருக்கும். பொண்ணோட அப்பா உங்ககிட்ட தன்னை காட்டிக்க விரும்பல.
அதான் எனக்கு எதுவும் புரியல.
கல்பனா, நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டு இருக்க. நான் தான் அன்னிக்கே சொன்னேன்ல, பொண்ணு வீட்டுக்காரங்களை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணுன்னு. நீ என்ன சொன்ன? பொண்ணு பாக்குற அன்னிக்கே விசாரிச்சுக்கலாம்னு சொன்ன.
நான் என்ன பல்லவி இப்படி இருக்குன்னு கண்டேனா? என் வீட்டுக்கார பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனை விட அவருக்கு ஃபேக்டரி அவ்வளவு முக்கியமா போயிடுச்சா? அவர் பெரிய பிசினஸ் மேனா இருக்கலாம், ஆனா பொறுப்புல குடும்பஸ்தனா இல்லையேன்னு சொல்லிட்டாரு.
குட். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
அவர் சொன்னதை கேட்ட உடனே பொண்ணோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என் புருஷனை பத்தி இப்படியெல்லாம் பேசுறதுக்கு நீங்க யாருன்னு கேட்டாங்க. தப்ப என்னமோ நாங்க செஞ்ச மாதிரி எங்க மேல பாயறாங்க.
நீ சொல்றத வச்சு பார்த்தா அந்த குடும்பமே சரியில்லைன்னு தோணுது.
அப்படியா சொல்ற?
ஆமா, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த காலத்துல ரொம்ப பேர் இப்படிதான் ரெட்ட வாழ்க்கை நடத்துறாங்க. இங்க நடக்கிறது அங்க தெரியாம, அங்க நடக்கிறது இங்க தெரியாம ஏமாத்திட்டு இருக்காங்க. சரி விடு, இந்த சாக்கடையிலேயே நம்ம காலை வைக்கணும். இந்த சம்மந்தத்தை உதறி தள்ளிடு. உன் பையனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணு கண்டிப்பா கிடைப்பா.
நீ மட்டும் வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
நான் மட்டும் அங்க வந்திருந்தேன்னா அந்த பொண்ணோட அம்மா வாயாலேயே அந்த குடும்பத்தோட முழு சரித்திரத்தையும் கக்க வச்சிருப்பேன். அன்பார்ச்சுனேட்லி என்னால வர முடியாம போயிடுச்சு. நான் மட்டும் அங்க வந்திருந்தேன்னா அந்த பொண்ணோட அம்மா வாயாலேயே அந்த குடும்பத்தோட முழு சரித்திரத்தையும் கக்க வச்சிருப்பேன். அன்பார்ச்சுனேட்லி என்னால வர முடியாம போயிடுச்சு.
சரி பல்லவி, நான் அப்புறமா பேசுறேன். உன் ஹஸ்பண்ட நான் விசாரிச்சதா சொல்லு. பாய்.
ஆ ஓகே பாய். பாத்தீங்களா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு பொண்ணோட அப்பா முக்கியமான வேலை இருக்குன்னு வெளியே போயிட்டாரா? இப்படி கூட பொறுப்பு இல்லாத மனுஷங்க இருப்பாங்களா?
பல்லவி, உன் ஃப்ரெண்டு சொன்னதை வச்சுக்கிட்டு மத்தவங்கள தப்பா பேசாத. உண்மையிலேயே அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, உங்களுக்கு உங்களை மாதிரியே இந்த உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லவங்களாவே இருப்பாங்க. ஏங்க, பொண்ணு கல்யாணத்தை விட ஒரு அப்பாவுக்கு வேற என்னங்க முக்கியமான வேலை இருக்கும்? அப்படியே இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அந்த மரியாதை கூட தெரியாத மனுஷன் என்ன மனுஷனோ. சரி, பொண்ணோட அப்பாவை விடுங்க, பொண்ணோட அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? கல்பனாவோட ஹஸ்பண்ட் பொண்ணோட அப்பா பொறுப்பில்லாதவர்னு சொன்னதுக்கு அவரே தூக்கி எறிஞ்சு பேசியிருக்கா. பொண்ணு பார்க்க வந்தவங்களே இப்படியா கேவலப்படுத்துவாங்க? ஒரு பொண்ணை பெத்தவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்களா?
பல்லவி, இப்ப யாராவது வந்து உங்ககிட்ட என்ன பொறுப்பு இல்லாதவன்னு சொன்னா உனக்கு கோவம் வருமா வராதா சொல்லு?
நீங்க அந்த மாதிரி பொறுப்பு இல்லாமலாம் நடந்துக்க மாட்டீங்களே. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? பொண்ணுக்கு வரன் பாக்குறதுன்னா பொதுவா பொண்ணோட அப்பா தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட போய் பேசுவாங்க. அப்பா இல்லைன்னா தான் மத்தவங்க போய் பேசுவாங்க. இந்த குடும்பத்துல என்னடானா எல்லாம் தலைகீழா நடந்துட்டு இருக்கு. பொண்ணுக்கு யாரோ மாமங்காரனா அவன் வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிருக்கான். பொண்ணோட அப்பா யாரு, என்ன பிசினஸ் பண்றாரு, குடும்பம் எப்படி, ஏதாவது இவங்க விசாரிச்சாங்களா? இல்ல.
நான் படிச்சு படிச்சு கல்பனா கிட்ட சொன்னேங்க, எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சுக்கோன்னு. எதையுமே விசாரிக்காம இப்ப உட்காந்து புலம்பிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ பொண்ணோட அப்பாவோட நடத்தையில தான் சந்தேகமா இருக்கு. அந்த ஆள் ரெட்ட வேஷம் போடுறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் வேஷம் கலையறதுக்கு முன்னாடியே பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும்னு நினைக்கிறான்.
பல்லவி, உனக்கு தெரியாதவங்களை பத்தி தேவையில்லாம தப்பா பேசிக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, நான் ஏன்
சொன்னா கேள, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் ப்ளீஸ்.
ஏங்க மறுபடியும் ஏதாவது
Nothing, just leave me alone.
இதையாவது சாப்பிட்டு கூட.
நீங்க பார்த்து கொடுத்த வரன் என் பொண்ணுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. அதுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
<laughs> எல்லாம் அந்த பராசக்தியோட அருள் தான்.
வர ஆனி மாசம் 10ஆம் தேதி என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அதனால தான் உங்களை நேரில் பார்த்து இந்த பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அவசியம் கல்யாணத்துக்கு வந்துடணும்.
ஒவ்வொருத்தரும் கல்யாணம் நிச்சயமானதும் கமிஷனை கொடுத்துட்டு புரோக்கரை கழட்டி விட்டுருவாங்க. நீங்க நேர்ல வந்து பத்திரிக்கையை கொடுத்து கூப்பிடுறீங்க. வராம இருப்பனா? அவசியம் வர்றேன்.
ஐயா நான் வரேன் ஐயா.
நல்லது, வாங்க.
வணக்கம் ஐயா.
எங்க வந்தீங்க? புரோக்கர் உயிரோட இருக்கானா, அவமானம் தாங்காம செத்து போயிட்டானான்னு பார்க்க வந்தீங்களா?
கோச்சுக்காதீங்கய்யா,
என்ன கோச்சிக்காதீங்க ஐயா. நான் உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருந்தேனா இல்லையா, புள்ள வீட்டுக்காரங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க, எல்லாம் முறைப்படி நடக்கணும்னு இவ்வளவு சொல்லியிருந்து என் மூக்கு அறுத்துட்டீங்களேயா.
இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையா.
புள்ள வீட்டுக்காரங்க பாரம்பரியம் அது இதுன்னு பேசுவாங்க. பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தோட 3 தலைமுறையை துருவி துருவி விசாரிப்பாங்கன்னு சொன்னா இல்லையா? நீ என்ன சொன்ன? எங்க குடும்பமும் பாரம்பரியமானதுன்னு தானே சொன்ன. நான் கொடுத்த 4 ஜாதகத்தை விட்டுட்டு நீ வேற ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போன. உன் பேச்சை கேட்டு நான் அவங்கள்ட்ட சொன்னேன், என் பேச்சை கேட்டு அவங்க பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா,
என் மானம் போச்சியா? பொண்ணு பார்க்க வர்றப்ப பொண்ணோட அப்பா இல்லைன்னா என்னையா அர்த்தம்? அவர் எவ்வளவு பெரிய சீமானா இருந்தா என்ன, அந்த நேரத்துல இருக்கணுமா இல்லையா?
அவரும் அன்னைக்கு இருந்தார். என்னாச்சுன்னா, ஃபேக்ட்ரியில் ஏதோ அன்னைக்கு ரைடு, அவர் அங்கேருந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அது உங்க தலைவலியா? பொண்ணு பார்க்க வந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணோட அப்பா எங்கன்னு கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு உங்க அக்கா ரொம்ப கோச்சுக்கிட்டாங்களாமே. என் புருஷனை பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்டாங்களாமே. சின்ன பையனா இருந்தாலும் அக்கா பொண்ணுக்கு பொறுப்பா அக்கறையா வரன் பாக்குறியேன்னு சந்தோஷப்பட்டேன். உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்கணும்னு நினைச்சேன். எல்லாம் பாழா போச்சு.
ஐயா, நடந்ததுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. வேணும்னா மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி இன்னொரு தடவை பொண்ணு பார்க்க வர சொல்லுங்களேன். இந்த தடவை எந்த குழப்பமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
பொண்ணு பாக்குறதுக்கா இன்னொரு தடவையா? உங்க வீட்டுக்கா? அதை விட புளிப்பால் கொண்டு வர சொல்ல முடியும், ஆனா இது முடியாது.
அந்த மாப்பிள்ளை வீட்டு பக்கம் இனிமே என்னால தலை வச்சு படுக்க முடியாது. உன்னை வரன் பக்கம் சொன்னதுக்கு என் மூஞ்சில கரியை பூசிட்டேன்னு என்னை கேவலப்படுத்தி அனுப்பிட்டாங்க. என்னோட 40 வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கெட்ட பேரு வாங்கினதே கிடையாது.
ஐயா, என்னால் இப்படி ஆயிடுச்சேன்னு எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. இந்த வரன் இல்லைன்னா என்னய்யா, வேற நல்ல வரன் பாருங்க.
தம்பி, என்னை விட்டுரு. உங்க குடும்பத்தோட சங்காத்தமே எனக்கு வேணாம். உங்க மாமா பொறுப்புள்ள ஒரு குடும்பஸ்தனா இருந்தா தான் வரன் அமையும். குடும்பத்தை விட பிசினஸ் தான் முக்கியம்னு அவர் நினைச்சா எந்த வரனும் அமையாது, கஷ்டம்தான்.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான். நானும் இதை பல தடவை எங்க அக்கா கிட்ட சொல்லிட்டேன். அவங்க கேட்கறதாவே தெரியல. நீங்க வந்து ஒரு தடவை சொல்ல முடியுமா?
உண்மையை சொல்றதுக்கு எனக்கு என்ன பயம்? தாராளமா சொல்றேன். எப்ப வரணும் சொல்லு.
நாளைக்கே வந்துருங்க ஐயா.
சரி, வர்றேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கோபம், இன்னொரு பக்கம் அம்மாவோட கோபம், இதுக்கு நடுவில் அணுவோட டென்ஷன். எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையேடா.
எனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும் முன்னாடியே தெரியும்டா. அதான் நான் இவ்வளோ யோசிச்சேன். இப்ப பார், நான் போனதுனால பிரச்சனை இந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
நீ போகாமல் இருந்தா பிரச்சனை அதோட பெருசாக இருக்கும். அதை யோசிச்சு பார்த்தியா நீ? இங்கே பாரு ராஜாராமா, எப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே நடந்ததை நினச்சி வருத்தப்படுறதை விட ஃபர்தராக என்ன செய்ய போகிறோன்றதை யோசிப்போம், அதான் நல்லது.
யோசிக்கிறதா? காலையிலேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் சமாளிச்சு சமாளிச்சு என் மூளை அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்குடா. எந்த யோசனையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு இடத்துல எனக்கே எனக்குன்னு ஒரு 10 நிமிஷம் நிம்மதியா சுருண்டு படுத்து கிடக்கணும்னு ஆசையா இருக்குடா. ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்வா சாவாங்கிற நிலைமை எப்படா சரியாகும்?
இந்த நிலைமையை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பா நிவேதாவோட கல்யாணத்தை யூஸ் பண்ணிக்கிறது தான் பெட்டர். இதுதான் நான் அன்றைக்கி உங்ககிட்ட சொன்னேனே.
ஆனா அன்னைக்கு இருந்த நிலைமையாடா இன்னைக்கு இருக்கு. நிவேதாவோட கல்யாணத்தை ஆரம்பமா வச்சு ரெண்டு குடும்பத்திலையும் உண்மையை மெதுவா ஓபன் பண்ணிடலாம்னு நீ சொன்னதை நானும் ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்போ நான் உண்மையை சொல்லலைனாலும் மாப்பிள்ளையோட அம்மா கல்பனா என்ன பார்த்தா போதும், ரெண்டு குடும்பத்துக்கும் எல்லா உண்மைகளும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருமேடா. இந்த சிக்கலை நம்ம எதிர்பார்த்தோமா? இப்ப நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
ராஜாராமா, உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஒரே ஒரு கேள்விக்குறியில் தான் அடங்கியிருக்கு. அதுக்கான பதிலை தேடிக்கிட்டு தான் நீ ஓடிக்கிட்டே இருக்க. ஆனால் எல்லா பதிலையும் காலம் தன் கைக்குள்ளே இறுக்கமாக பிடிச்சி வச்சிட்டு இருக்கு. ஆனால் அதை திறந்து பார்க்கறதுக்கு நமக்கு சிலருடைய உதவிகள் தேவைப்படுதே.
உன் விஷயத்தில் உங்கள் அம்மா உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு உதவி பண்ண வந்தாங்கன்னா எல்லா சிக்கலையும் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்.
டே சுந்தர், எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி ஒரு ஐடியா சொல்றியே. அம்மா என்ன புரிஞ்சுக்கிறதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காதுடா.
அது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் சொல்கிறேன் ராஜாராமா. இப்போவே பல்லவி வீட்டுக்கு போய் நியாயம் கேட்குறேன்னு முரண்டு பிடிச்ச அம்மாவை எப்படியாவது இந்த சம்மந்தத்தை பேசி முடிச்சு வச்சிடமான்னு சமாதானம் சொல்லி நான் தான் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், அம்மாவுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும்னா, நீ அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா இந்த சம்பந்தத்தை நான் நீயும் போய் பேசி முடிவு பண்ணுறது தான் நல்லது. அதுக்கப்புறம் அம்மா வச்சு அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிடலாம்டா.
இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தோணல சுந்தர்.
இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குடா. ராஜாராமா, வர வெள்ளிக்கிழமை அம்மாவை நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். நம்மளும் நல்ல முடிவு சொல்லுவான்ற நம்பிக்கையில் அம்மாவும் வருவாங்க. நீ என்ன பண்ணுற, காமேஷ் கிட்ட முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அட்ரஸை கேட்டு வாங்கு. நானும் நீயும் நேராக போய் பார்த்து பேசி எதையாவது சொல்லி சமாதானப்படுத்தி இந்த சம்மந்தத்தை ஃபைனலைஸ் பண்ணிடுவோம்.
என்னடா பேசுற நீ? கல்பனா என்ன பார்த்தா சம்மதம் கிடைக்காது, எரிமலை தான் வெடிக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனை இன்னும் பெருசாகி அம்மா கிட்ட இருந்து எனக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும்.
அப்போது நான் மட்டும் வேணால் போயிட்டு வந்துடுறேன்.
உன்னால போய் சம்மதம் வாங்க முடியுமா?
கண்டிப்பாக நான் சம்மதத்தோட தான்டா வருவேன். முதல்ல அந்த அட்ரஸ் மட்டும் வாங்கி கொடுக்குற வழியை பாரு.
எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காத.
மறுபடியும் மூஞ்சில் எப்போ தான் சிரிப்பை பார்க்க போகிறேன்னு தெரியலடா எனக்கு.